ஆட்கள் வந்து அதை அணுகி அதுகளுக்கு மூலமாக செய்வீனம். அது எங்களுக்கு அதை பற்றி தெரியாது. நான் கேள்விப்பட்ட அளவில் ஒரு சட்ட நடவடிக்கைகளை தான் நடுபடம் வந்து அதில் வந்து இவியல் வந்து கட்ட நிச்சயமாக வந்து நீதிமன்றத்துக்கு போக வேண்டிய ஒரு பிரச்சனையோ இல்லாட்டிக்கு ஒரு போலீஸுகள் அதெல்லாம் வந்து சட்ட ரீதியான இதை எடுக்கிறதா சொல்லியிருக்கணும். சில முக்கிய மிக மிக எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் ஒரு ரெண்டு பேர் வந்து சொல்லியிருக்கணும். அப்போ சில உள்ள பார்ப்போம், அதுகளுக்குள்ள என்ன நடக்குன்னு பார்ப்போம்.
ஏட்டா சுரேஷ் அண்ணே, இப்படித்தானே இப்ப தெல்லிப்பளை ஆஸ்பத்திரியில இருக்கிறத பற்றி நாங்க கவலைப்படலாம் வழியே அதை பற்றி மாற்றீடாக ஒண்ணுமே சொல்லிடலாம்.
இல்லைண்ணா, உங்களோட இதே சாவச்சேரியில் இருக்கிற ஆட்கள் வந்து சாவச்சேரி மக்கள் வந்து அவற்றை ஒரு என்னென்னு சொல்றது, அவற்றை உறவினர் ஏதோ ஒரு ரீதியில் வந்து அவைகளுக்கான சட்ட இதுகளை வந்து கேட்க போயினோம், இதாண்ட போயினோம்.
ரைட்டா?
அதுக்குரிய லோயர் மேர் எல்லாம் வந்து அவைகள் அரேஞ்ச் பண்ணி கொண்டு இருக்கிறேன். என்ன கேட்டுச்சுன்னா நான் ஆதரவாளர்னு நான் சொன்னேன், எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, நான் தூர இடத்துல இருக்கிறேன், நான் அது நீங்கள் எடுக்கிற முடிவுன்னு சொல்லி.
ஆமாம் ஆமாம்,
ஸோ அதை வந்து மிக விரைவில் வந்து எல்லா ஆதாரங்களோடையும் சட்டத்தில் ஒன்று வந்து நிறுத்தி கேள்வி கேட்க தான் தெரியும் வந்து ஓ இது இதுக்கான கேள்வி நீங்கள் வந்து ஆ
நாளைக்கு தலைப்பு கொடுத்தாச்சு. நாளைக்கு தலைப்பை கொடுத்தாச்சு போய்.
சட்ட நடவடிக்கை இது வந்து ஜீவனுக்கு தெரிஞ்சால் நீங்க ஜீவனுக்கு நான் உள்பட்டிகளாலே ஆறு ஆறுன்னு சொல்லி தெரிஞ்சாலன்னு சொல்லி வெளிநாட்டில் இருக்கிற ஒரு ஆள் வந்து மிக மிக அந்த சாவச்சேரியிலே மிகவும் பணக்கார ஒரு மனிதன் தான் இதை நடக்கிற சொல்றேன். நான் வந்து எனக்கு அடிச்சவர் நான் உங்கள்ட்ட பிறகு கேட்கிறேன். அடிச்சு நான் உங்களை கேட்டேன், நான்
ஆ, நீங்க பிறகு எனக்கு அடி.
உங்களை கேட்டேன், நான் எனக்கும் இதுகளுக்கும் சம்பந்தம் இல்லை. நாங்கள் அவைகள் ஆலோசனை கேட்டேன், நாங்கள் நடத்துறபடியே என்னட்ட கேட்டது. அப்ப
இல்ல, அவர் செய்வோம், நாங்க செய்வோம், சேர்ந்து உதவி செய்து
அப்ப அதுக்கான அதுக்கான ஒரு பெரிய லோயர் அவைகள் பெரிய லோயர் அவர் thank you ma'am பெரிய லோயர் அவர் நாடி இப்போ வேறு சொல்ற ஒவ்வொன்றுக்கும் வந்து ஆதாரங்களை அதில் கொடுக்க வேண்டி வரும். ஒவ்வொரு சொல்ற ஒரு அவமானத்தை படுத்துறதுக்கான ஆதாரங்களை இவர் கொடுக்க வேண்டி வரும். இன்னும் என்ன மாதிரி இன்னும் போனதா, இப்போ உதாரணத்துக்கு இருபத்தி நாலு கோடி போனோன்னு இருக்குல்ல, அப்போ இதுக்கான ஆதாரங்கள் எல்லாத்தையும் இவர் அதில் ஒவ்வொருத்தர் யார் சொல்லிடணுமோ அதுக்கு பொறுப்பானவர் வந்து ஒப்புவிச்சு கொண்டே இருக்க வேண்டி வரும். அது வந்து நான் இதில் போய் கடைசியில நான் மற்றாக்கள் போய் சொல்லலாம், நான் சொல்ல மாட்டேன். இது நூறு
கட்டாயம்
அப்படின்னா முதலாவது ஆளா ஜோ ஜோகபாலனையும் சேர்த்து போட்டு விடுவோம்.
வீதம் நடக்கும். இப்போ ஒரு ஒரு கிழமை ரெண்டு கிழமைக்குள்ள நடக்கும்.
எங்களை ஜோகபாலனையும் சேர்த்து கொடுத்து விடுவோம்.
அங்க அதை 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 வந்து அதை வந்து இதை அதை வந்து ஜோவான பிரச்சனைனா அது அதுக்கு இங்க இருந்து நடவடிக்கை எடுக்கலாது. அது ஸ்ரீலங்காவில இருந்தால் அதுக்குரிய நடவடிக்கை நீங்கள் யாரும் எடுக்கிறேன்டா எடுங்க. ஆனால் இங்க வந்து எல்லாத்துக்கும் வந்து நாங்கள் ஆ
நான் பண்றேன்னா பண்றேன்,
இல்ல இதுல சுரேஷ் ஒரு ஒரு நிமிஷம்.
நான் பண்றேன்னா பண்றேன்.
இந்த ஜோ
நான் என்ன பண்ண சொல்லுங்க.
சொல்லுங்க ஐயா.
யோகாபாலன் யோகாபாலன் என்றவர் நீ இந்த சமூக வலைத்தளங்கள்ல வந்து கதைக்கவே தகுதி இல்லாத ஒரு ஆள். ஏனென்று சொன்னா அன்றைக்கு ரகுராமண்ணா இவ்வளவு பகிரங்கமா இங்க வர சொல்லி ஒரு அழைப்பை கொடுத்து அது சரியான முறையில தான் அவருக்கு அந்த அழைப்பையும் கொடுத்தது.
ம் ஓ
ஏனென்று சொன்னா அவர் இப்படி அலம்பி கொண்டு திரிகிறவர் ஒரு தைரியமான உண்மையான ஆளா இருந்தா இங்க வந்து கதைச்சிருக்கணும்.
ஆமாம்
அவர் இனி இந்த ஊடகங்கள்ல கொக்கரிக்கிறதெல்லாம் எந்த மக்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டினோம், ஏற்றுக்கொள்ளவும் இயலாது. அவற்றை ஃபைல் வந்து க்ளோஸ் பண்ணியாச்சு.
யா
இனி அவர் கதைச்சா அது காமெடி பீஸ் மாதிரி தான் அவருடைய கதையை நாங்க எடுக்கணும். அலுவல் முடிஞ்சது அவர்கிட்ட.
அவ்வளோதான்.
ஆனா என்னவோ தெரியாது, ஒவ்வொ ஒவ்வொருத்தருக்குமான ஒரு நடவடிக்கை இது.
மற்ற என்ன
கனால நீங்க நிற்காதவங்க வந்து இப்படி எல்லாம் நடுக சொல்லப்பட்டு கொண்டிருக்க போன்னு சொல்லி கடைசி வரையும் இல்லை. நான் இந்த இந்த தளத்திலேயே சொல்றேன், உங்களுக்கு யாரும் ஒவ்வொன்றை பற்றியான ஒரு ஆதாரம் இருந்தால் கதைங்கோ, இல்லைன்னு சொன்னால் நாங்கள் அந்த ஆதாரங்கள் இல்லாமல் கதைக்கக்கூடாது. எவரையும் வந்து ஆதாரம் இருந்தால் தான் நாங்களும் கதைக்கணும். ஸோ இது விரைவில் ஒரு ரெண்டு கிழமைக்குள்ள நிச்சயமா வந்து அது எங்கே அவன் வீட்டு அட்ரஸ் அதுகளில் போய் அந்த பழு அந்த வழக்கான போகும். அதில் மாற்று கருத்து இல்லை.
நல்ல விஷயம். அது எல்லாம் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி நிற்கிறோம், இயற்கையை வேண்டி நிற்கிறோம். அது வெகு விரைவில் போய் அதுக்கான தீர்வுகள் கிடைக்கட்டும்.
இதுக்கு எனக்கும் சம்பந்தமே இல்லை. என்னட்ட அபிப்பிராயம் கேட்ட, சாரி அபிப்பிராயம் கேட்டது நான் சொன்னேன், நான் இதுக்குள்ள விரையலாது, நான் இங்கே வேலையால் அது நானும் எனக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லையாண்ணா.
கண்டிப்பா.
நான் இவ்வளோ தான் சொன்னேன், சம்பந்தமே இல்லை. நீங்கள் என்ன நடவடிக்கைனாலும் எடுங்கொண்டு. ஓகே அம்பி, உங்களோட ஒரு ஒப்பனைக்கு தான் கேட்டான். உங்களுக்கு ஏதாவது இது கருத்து இருக்கானே இல்லையண்ணா. மிக விரைவில் லோயரோட செய்து போட்டு நாங்கள் செய்கிறோம், அப்போ வேறுங்கன்னு சொல்லி.
இல்ல, கீ- கீழே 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 ஒரு ஆள் அந்த ஜே என்ற ஒரு ஆள் எழுதி கொண்டிருக்கிறார்.
அப்போ நான் அட்ரஸ் அது அவன் உறவு அவன் உறவினர் மூலம் அவன் உறவினர் மூலமாக அந்த அட்ரஸ் எல்லாம் அவையில எடுத்து போகிறேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம்.
ஆஹ் கீழே.
என்ன வழியா
சுரேசன என்ன வேதனையான நிகழ்வுகள் என்றால், அண்மா காலத்துல அஹ் அர்ச்சுனாவுக்கு ஆதரவுன்னு சொல்லிக்கொண்டே பல உறவுகள் என்னோட தொடர்பு கொண்டு கொண்டிருக்கிறோம் இப்ப வரைக்கும். ஒரு கட்டத்துக்கு பிறகு இன்றைக்கும் எடுத்து கதைக்கணும் எப்படின்னு சொன்னால், ஏன் பக்கத்து தளத்துல போய் டாக்டர் மன்னிப்பு கேட்க கூடாது?
அப்படி விளையாட்டு. ஆ
இப்ப உண்மையிலேயே எனக்கு உண்மையிலேயே பெரிய ஒரு ஆச்சரியமா இருந்தது. ஆனா கதைக்கிறதுக்கு முந்நூறு வாரத்தை முன்னூறு நிமிஷத்துக்கு முந்நூறு தரம் நான் அர்ச்சுனாண்ட உறவு, நான் அர்ச்சுனாண்ட உறவு, எனக்கு அர்ச்சுனாண்ட உயிர் என்று சொல்லி கொண்டிருக்கிறேன்.
ஆமாம்
எனக்கு எப்படியெல்லாம் இந்த மனிதர்கள் அந்த சமூகத்துல பயணிக்கிறவங்க எனக்கு ஒரு பெரிய வேதனையா இருக்கு. சில சில ஒன்றில் நாங்கள் அர்ச்சுனா பிடிக்கலையா, உங்களுக்கு யாருல விருப்பமோ அவங்க போய் பயணம் செய்யுங்க.
ஆமாம்.
ஆனா அர்ச்சுனா செய்த செய்யாத ஒரு தவறுக்காக நீங்கள் அவரை போய் அந்த இடத்துல மன்னிப்பு கோருங்கிற அந்த இடத்துல போய் கதை கொண்டு சொல்ற அளவுக்கு உங்களுக்கு மனம் வருதுன்னு சொன்னால் நீங்கள் மனிதர்களா இல்லாட்டி வேறு எதுவும் புறமிக்கலாம்?
இவ்வளவு நீங்க அவைகளுக்கு எல்லாம் தெரியணும். இவ்வளவு கேவலம், அளவுக்கு முரணமான கேவலம். ஒரு சின்ன அந்த பொம்பளை புள்ளைய வச்சு ஒரு கேவலம், அவரை வச்சு வந்து இவ்வளவு அளவுக்கு முரணமான ஒரு கேவலம் செய்த ஒரு பெரிய மனித, ஒரு சராசரி ஒரு ஓயலுக்கு கீழே படிச்சு ஒரு பொது அறிவு பகுத்தறிவு இல்லாத ஒரு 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 மன ஒரு மனிதனால இவ்வளவு அவமானப்படுத்தப்பட்ட பிறகு மற்ற ஒரு தேச துரோகி என்று தெரியப்பட்ட ஒருத்தரால இன இனங்காணப்பட்ட அவரையும் இப்ப அதுல இருந்து தலைச்சாச்சு செய்த ஆக்களால போய் அவையிட்ட போய் இந்த பெரிய ஒரு டாக்டர் வந்து மக்களுக்காக போராட்டம் அப்படின்னா இருபத்தேழாயிரம் மக்களும் சேர்ந்து மண்டிக்கிட்டேக்கு சரி கேவலம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கட்டாயம் கட்டாயம்.
ஆ இருபத்தேழாயிரம் மக்களும் சேர்ந்து போய் இவ்வளவு அவமானப்படுத்தப்பட்டாக்கு மண்டிக்கிட்டேக்கு சரி, ஒரு மனுஷனுக்கு கீழே ஒரு தாறுமாறான ஒரு ஒழுக்க சீரற்ற ஒரு மனிதன்கிட்ட போய் மண்டிக்கிட்டேக்கு சரி, ஒழுக்க சீலனுக்கு தான் மண்டிடுறது. ஆ இப்படியான ஆட்கள்
இல்ல,
இறைவன் என்ற
இதற்கு
ரகுராமண்ணட்ட ரகுராமண்ணட்ட கேட்ட ஆக்களுக்கு நான் ஒரு பதில சொல்றேன். அவைகள்ட்ட சொல்லுங்க, ரகுராமண்ண கேட்ட ஆக்கள் இந்த தளத்துல இருந்தாலும் கேட்டுக்கொண்டிருக்கட்டும். அந்த தளம் நடத்துறவர் இந்த தளத்தை குடிச்சிட்டு வந்து எங்கள்கிட்ட கேட்க சொல்லி வந்து நாங்கள் டாக்டர் அங்க விடுறோம்னு சொல்லி மன்னிப்பு கேட்கறதுக்கு.
ஓ ம்
இதுல நாங்கள் வந்து எந்த நேரத்துல முறங்கி போற அளவுக்கோ விட்டு கொடுக்குற அளவுக்கோ இருக்காது. One two sixty three.
யாரா இருந்தாலும் இந்த தளத்துக்கு வாங்கோ, அது யாரா இருந்தாலும் நாங்க ரக்க மாட்டோம். நீங்க சரியான அடையாளத்தோடையும் ஆதாரத்தோடையும் வந்தால் நாங்கள் கதைப்போம் இந்த தளத்துல வச்சு.
Yeah yeah yeah
எல்லாம் மூச்சு திணறி உங்களுக்கு எது நடந்தா ஒழிய மற்றும்படி இறக்க மாட்டோம்.
yeah thank you ma'am.
Thank you. Bye.
எல்லாத்துக்கும் முடிவொன்று ஒன்று ஒன்று இருக்கு. நடுக எல்லாமே முடிவில்லாம போய்கொண்டிருக்கிறன்றெல்லாம் நடக்காது. எல்லாத்துக்கும் முடிவு இருக்குது. மிக விரைவில் அதுக்கான அஹ், த- என்னன்னு சொல்றது, அந்தந்த இதெல்லாம் அவரவர் வந்து அனுபவிக்க தான் தெரியும் அதில். ஓகே, எனிவே சட்டம் தன் கடமையை செய்யட்டும்.
நாங்கள் இந்த தளத்துல எங்கேயும் சரி ஆஹ் இறைவன் இல்ல, கடவுள் இல்ல, கடவுள் வழிபாடு தவறானது என்ற ஒரு வார்த்தை பிரயோகத்தை நாங்கள் எங்கேயும் பயன்படுத்தல.
Yeah.
சுனேசன்னைக்கும் வடிவா தெரியும். நாங்கள் இப்பவும் திரும்ப திரும்ப பதிவு செய்கிறோம்.
Yeah.
நாங்கள் இறைவனை கும்பிடுறோம், எங்களை மிஞ்சின சக்தி ஒன்று இருக்கின்றதை வழிபடுறோம். இறை மறுப்பு கொள்கையை நாங்கள் ஏற்கையில இறைவன் இருக்கிறார் என்ற ஒரு முடிவுக்கு வாரோம். ஆனால் நாங்கள் எங்கட ச எங்கட முறைப்படி எங்களுக்கான தமிழ் கடவுள்களையும் தமிழ் வழிபாட்டு முறைகளையும் தான் நான் விரும்புறேன். மற்றவ அது ஆமா சொல்லுங்க அண்ணே.
ஆனா அண்ணா நீங்க சொல்ற மாதிரி, ஆனா உண்மையில டாக்டருக்கு இவ்வளவு ஒரு விசுவாசமான ஆட்கள் சாவச்சேரியில இருக்கான்னு நினைக்க சந்தோஷமா இருக்கு.
ஆமா
சாவச்சேரியாக்கள் கொஞ்சம் இருக்கணும், அதை தான் நான் சொல்றேன். அவ்வளோ ஒரு பெரிய விசுவாசமான ஆட்களா இருக்கணும்.
ஆமா ஆமா ஆமா
அப்ப என்ன கேட்டுச்சுன்னா உடனே ஒரு அமைப்பொண்ட நீங்கள் செய்தாரீங்களோ செய்வோமோன்னு சொல்லி இது ஒரு அமைப்பாக்குவோம் அங்கே டிக்டாக். என்ன நான் சொன்னேன், இதை டாக்டரின் அனுமதி இல்லாம ஆக்கக்கூடாது, ஏன் ஆக்கக்கூடாது அப்படி நான் அதுக்கு இதண்டே இல்லைன்னு சொன்னா போல. நான் இதுக்காக நான் சும்மா மற்றவங்கள மாதிரி எல்லாம் இதன்றே இல்லையா, நான் உங்களை சும்மா ஒரு கதைக்காண்டு கேட்கணும்னா உண்மையிலேயே கேட்டாதான் நான் ஆஹ், இதுக்குள்ள நான் சொன்னேன்.
கட்டாயம் கட்டாயம்.
அதனால அவை உடனே அதுக்கான லோயரை உடனே அடித்து அதுக்கான முடிவுகளை எடுத்து தாங்கள் அப்படி செய்கிறோம்னு சொல்லி மிக விரைவில் வந்து மாட்டுப்பட வேண்டி வரும். நான் ஜேடிஎலுக்கு சொல்லிட்டேன் இந்த விஷயம் நேற்று சொன்னான் வந்து இன்னார் தான் இன்னார் தான் செய்ய போயிடும்.
ஆமா
ஜேடிஎலுக்கு எல்லாம் சொல்லிட்டேன் நான் வந்து. அப்போ
கட்டாயம் கட்டாயம்.
எங்களுக்கு ஒன்றும் தெரியாது. நான் அதை தான் சொன்னேன். நான் இதில் இதுக்கு ஒரு துளி கூட சம்மந்தப்படவும் இல்லை. சம்மந்தமாக நான் கதைக்கவும் நான் எந்த கடமையை நான் செய்து கொண்டு இருக்கிறேன், அது அஹ், நான் செய்து கொண்டு இருக்கிறேன். இதுக்கு மேலே சம்மந்தம் இல்லை. நான் சொல்கிறேன், நீங்கள் இப்படியெல்லாம் தேவையில்லாமல் செய்யாதீங்க. செய்து செய்து மீண்டும் மீண்டும் அஹ், பிரச்சனைகளை சிக்கல்களுக்கெல்லாம் மாட்டாதீங்க. உங்கள்ட்ட நீதிமன்றத்தில் வச்சு உங்கள்ட்ட அவ்வளோ கேள்விகளும் கேட்க கேட்க ஒவ்வொன்றுக்குமான க- ஆதாரங்களை கேட்க கேட்க நீங்கள் என்ன செய்ய போறீங்க? என்ன செய்ய போறீங்க? நானும் எனக்கு கூட தெரிஞ்சாக்கள் இரண்டாக்களுடைய தான் சொல்றேன்.
சுரேஷன் அவர் மட்டும் இல்ல சுரேஷண்ணா,
ஆ
சுரேஷன் அவர் மட்டும் இல்ல, அந்த அல்ல கையிலையும் போடணும் பண்ணா கொஞ்சம் அல்ல கை தெரியுது.
அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. ஆரண்ட விலாசம் இருக்கோ அதை உரிய உரியாக்கள் செய்து கொள்ளட்டும்.
வணக்கம் வணக்கம்.
அதை பற்றி எங்களுக்கு தெரியாது. நான் சொல்றேன்.
எனக்கு அவையில பெரிய தெரியாது, பார்ப்போம் என்னென்னோ நடக்கும்.
வணக்கம் சுரேஷ் அண்ணா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்
ஓ வணக்கம் வணக்கம்
வணக்கம் ராவணன்.
வணக்கம்.
வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா.
கீழே யாரோட லோ யாரோ லோயர் ஆமரால் குலாண்டு கணக்கு தன்னிட்ட கணக்கு எவிடன்ஸ் இருக்கான் ஆள் போட்டு கொண்டு நிற்கிறார் தெரியுமா?
என்ன பேர்?
உலங்கையில்
கீழே ஒரு ஆள் குலாண்டு ஒரு ஆள் தான் தான் லோயராம் ஸ்ரீலங்கால இருக்கானா அர்ஜுனா பற்றி தன்னோட கணக்கு எவிடன்ஸ் இருக்கான் வந்து போடுறாரு. குலாண்டு ஒரு ஆள்.
அது ஒவ்வொரு தான் யாரோ ஒரு முன்ன பின்ன தெரியாதவன் போட்டோ எவிடன்ஸ் அது இருந்தால் அது அவர் கொண்ட நீதிமன்றத்தில் அவர் நல்ல நல்லதோ கெட்டதோ என்ன எவிடன்ஸோ தெரியாது, அது அவியலை கொண்டு அதை அங்கே சமர்ப்பிக்கட்டார். இதில் எழுதுறதுல என்ன பிரயோசனம் இருக்கா? ஒரு நல்ல லோயர்ண்டா இதில் எழுத வேண்டிய அவசியம் இல்லையே.
யா யா,
யா
மேல வ- மேல வர சொன்னா பரவாயில்ல. இல்ல அவன் சொல்ல வந்தான்.
யா அங்க டாக்டரை பற்றி அதுக்கு தான் நாங்கள் எல்லாம் கொண்டு எல்லாம் கோர்ட்டில் எல்லாம் கொடுத்து கிடக்கு செய்துட்டு அவர் ஒரு லோயர் என்று சொன்னால் அது அங்கே இதில் வந்து எழுதுறது வெக்கம் இல்லையா அவங்களுக்கு? ஒரு லோயராக இருக்கிறோம்னு சொல்லி கொண்டு இதில் வந்து டிக்டாக்ல எழுதுறதுல வெக்கம் கேவலமா இல்லை?
அதை போன் கண்டு கொடுக்க வேண்டியது.
ஏன் நீ விருப்பம் உனக்கு விருப்பம் சொன்னா நீ துணி இருந்த ஒரு லோயர் என்று சொன்னா கொண்டே கொடு. அந்த ஆள் வந்து பப்ளிக்காக தான் எல்லாரோடையும் சமர் புரிஞ்சு கொண்டு இருக்கிறார். இன்றைக்கு பார்லிமெண்ட்லேயே இன்றைக்கு ரெண்டு கத்தி குளறி கொண்டு இருக்கிறார்.
அந்த ஆனா நேற்று வீடியோ ஒன்று வந்து அந்த சிங்களாக்களோட என்ன நடந்தது?
இல்லை, அது அது என்ன பிரச்சனைன்னு சொன்னால் அவர் டாக்டர் போயிருக்கிறார் நேற்றோ இன்றைக்கு வந்தார் போவேக்கு அவங்க வேணுமாண்டு இடத்தை கொடுக்காம வந்து அது நான் நினைக்கிறேன் ஒன் வே பாதை என்ற இதாண்டோ நினைக்கிறேன், இடம் காணாம இருந்திருக்குது, போக இல்லாமல் போயிருக்கு உள்ளுக்குள்ள.
ஆ,
அப்போ அப்போ அந்த ஆர் பின்னுக்கு ரிவர்ஸ் அடிக்க சொல்லியிருக்கிறார். இப்போ டாக்டர் சொல்லியிருக்கிறார், இப்போ பின்னுக்கு மெயின் ரோடு இருக்குது, ரிவர்ஸ் அடிக்கலாத நீ அடிக்க அங்கால போகணும்னு சொன்னால் அவங்க டாக்டர் இந்த முகத்தை கண்டுட்டாங்க வெளியே வந்தோன்னா. அப்போ இவரை டாக்டரா நான் வந்து சஜித்தோட சண்டை பிடிச்சோன்றதை கண்டுட்டு வந்து வேணுமென்று சொல்லி சண்டை பிடிச்சிருக்கிறாங்க. அதான் பிரச்சனை.
வேணுமா இதா? ம்.
இங்கே அதை வேணுமென்று சொல்லி அவமானப்படுத்தி செய்யலாம் தானே எந்த ஒரு பெரிய ஆட்களையும் வந்து அதுக்கு தானே நான் இந்த தளங்கள்ல இந்த தளங்கள்ல எல்லாம் வந்து ஒவ்வொரு தடவை கண்டாண்டாக்களை மேலே ஏற்றி போட்டு கேள்வி கேட்க விட மாட்டேன்னு சொல்றக்கூடிய காரணம் இப்படியான ஆட்கள் தான். விசாமிகள் வந்து கண்டாண்ட இதெல்லாம் செய்து அவமானங்களை படுத்துறது இப்படித்தான்.
கட்டாயம் கட்டாயம்.
இதுக்கு ஒரு உதாரணம் இது.
யா.
அப்ப அதுகளுக்கு வந்து நாங்கள் என்ன செய்யலாம்? இதுக்கு யாரில் குறை சொல்லலாம்? அன்று அந்த அரசாங்கத்துல தான் நாங்கள் குறை சொல்லலாம். ஏன்னு சொன்னா அரசாங்கம் எங்களுக்கான டாக்டருக்கான ஒரு சராசரி ஒரு ஒரு பாராளுமன்ற இருபத்தேழாயிரம் மக்களின் தலைவனுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு கொடுக்குற வக்கீல் என்றெல்லாம் நாங்கள் சொல்லி கவலைப்படணும். ஆ இதுக்கே டாக்டரை சொல்லணும்.
இப்ப அந்த ஆனா ஆனா இப்ப அந்த
அரசாங்கம் ஆளும் அரசாங்கத்தால எவ்வளவு ஆபத்தை எதிர்நோக்கி இருக்கிறதுண்டாக்கி இது ஒரு உதாரணம். இன்றைக்கு அதே ஒரு
இல்ல இ- இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஆனா பாத்தீங்கன்னா அரசாங்கத்துக்கு கொஞ்சம் அஹ், எதிர்ப்பு வர துவங்கிட்டுது. ஸ்க்ரீன் ஸ்ரீலங்காண்டு போட்டு ஆட்டோ இதில் ரிமோன்னு சொல்லிட்டா அவங்க அஹ், எதிர்ப்பு வர துவங்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா.
தம்பி தம்பி ஆட்டோக்காரர்ல இல்ல ஆட்டோக்காரன் எக்கச்சக்கமா இருக்கிறான். இன்றைக்கு இந்த ஒரு இந்த ஒரு பிரச்சனையை எடுத்து பாருங்க. டாக்டருக்கு வந்து எங்கட ஒரு மக்கள் தலைவருக்கு மக்களுக்காக கதைக்கிற ஒருத்தருக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லை.
ம்.
இன்றைக்கு உயிர் அச்சுறுத்தல் ஒன்று விடுக்கப்பட்டிருக்கிறது. இதுல டாக்டருக்கு ஒரு கலவரம் நடந்து அவன் என்னத்தாலேயோ ஏதாவது ஒன்றை பாவிச்சிருந்தான்னு சொன்னா டாக்டருக்கு யார் பாதுகாப்பு? ஏன்னா சிங்கள பிரதேசம்.
ஆ அங்க அந்த இடத்துல ஆ- ஆயுதத்தோட எந்த ஒரு தரம் பாதுகாப்பு இல்லை.
யா, பாதுகாப்பு இருக்குல்ல.
இது மிக மிக நூறு வீதம் வன்மையா கண்டிக்கக்கூடிய ஒரு பிரச்சனையா இல்லையா? இதை நாங்கள் இதுக்கு சலாம் போட்டுக்கொண்டு போகலாமா? போகணுமா? முடியுமா இது?
கட்டாயம் கட்டாயம்
யா.
இது என்ன என்ன இது கிளீன் ஸ்ரீலங்கா?
நிச்சயமா
எந்த இடத்துல கிளீன் ஸ்ரீலங்கா இருக்கு? நான் நேற்று என்ன கத்தி பேசினான், அஹ் இதுக்கு வந்து வக்காலத்து வேண்டாம், வாங்க வாங்காத, எங்க அன்ற அரசாங்கத்துக்கு வக்காலத்து வேண்டாம் வேண்டாம். அஹ் வே- அவங்களுக்கு செய்தோம்னு சொன்னா அவங்க திருப்பியும் வந்து அஹ் இதன் ஒன்று இருப்பாங்க. இப்ப அஹ், ப- இந்த அடுத்தடுத்த எலெக்ஷன்கள்ல மேல போய் கொண்டிருப்பீங்க. அப்ப உங்களுக்கு இப்ப நாங்க கேட்கிறோம், நீங்க அதை செய்யல இதை செய்யலான்னு ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு ஒரு தமிழ் எம்பிக்கு ரெண்டு போலீஸா கொடுக்குற கூட உங்களால முடியல. ஏன்னா மற்ற போலீஸ் எம்பி வேற என்ன பிரச்சனையை சந்திக்கணும்? ஒரு பிரச்சனையை சந்திக்க இல்லை.
ஒன்றும் இல்லை.
அப்ப இந்த எங்கட அர்ஜுனா டாக்டருக்கு வந்து வைத்தியர்கள் அவ்வளவு பேராலையும் பிரச்சனை இருக்குன்னு உனக்கு தெரியுது, மக்களால பிரச்சனை, அந்த இதுகளுக்களால எதிரான ஆக்களால பிரச்சனை இருக்குன்னு தெரியுது, சஜித்தாக்களால பிரச்சனை இருக்குன்னு சொல்லி உனக்கு தெரியுது. ஆனா அவர் சிங்கள இடத்தெல்லாம் போய் வாரேன், உனக்கேன்னு ஒரு போலீஸா கொடுக்க இல்லாத, அப்ப இதுக்கேன் வக்காலத்து வண்டி காய்க்கணும்?
கட்டாயம்
நான் நேற்று காய்ச்சல என்ன புள்ள?
அண்ணா, இந்த இந்த நியாயம் என்ன அது வந்து அது எங்களுக்கு வெளிப்படையாக தெரியுது. ஆ, தெரியுதானே என்ன? இப்ப ஒரு விஷயம்,
இல்ல. அரசாங்கம்
ஏ இல்ல இல்ல
ஒரு
வந்து
சொல்றேன்
ஊழல் ஊழல்வாதியை
அரசாங்கம் வந்து அவருக்கான
நான் தம்பி.
காப்பாற்றி கொண்டிருக்கிறாங்க. ஊழல்வாதியை காப்பாற்றிட்டு ஊழலை வெளிப்படுத்துறதுக்கு தானே வழக்கு போட்டிருக்கிறாங்க.
ஓய்
இப்ப இந்த அர-
இன்னைக்கு அந்த ஆள் செய்யற இப்ப யாருக்கு தம்பி பிரச்சனைக்கு உண்மையில அந்த ஆளுக்கு நாலு போலீஸ் இல்ல தம்பி, நாற்பது போலீஸ் கொடுக்கணும் அந்த ஆளுக்கு. ஆமியோட சேர்த்து முப்படையோட சேர்த்து எது மொண்ட இதையும் சேர்த்து ஒரு நாம் நாற்பது ஐம்பது பேர் கொடுக்கணும். ஏன்னா அந்த அளவு பிரச்சனையெல்லாம் அந்த ஆள் எடுத்து கதைக்கிறபடியா அந்த ஆளுக்கு தான் உண்மையான உயிராபத்து. மற்றது அவர் யாழ்ப்பாணத்துல கொழும்புலையா இருக்கிறார்.
ஆனா ஆனா சுரேஷ் அண்ணா, ஏய், சுரேஷ் அண்ணா, இன்னொரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க.
ஆ
இப்ப நாற்பது போலீஸ் கொடுக்க வேணும், நாற்பது போலீஸ் தேவை.
ஆ ஆ ஆ
ஆனா அந்த நாற்பது போலீஸ் தேவையான ஒரு மனுஷன் தனியா நின்று சமாளிக்கிறான்டா, எங்க நிக்கிறார் அவருன்னு யோசிச்சு பாருங்க.
ஆ அது அப்ப அப்ப டாக்டர்ன்ற கூத்த என்ன, சிங்கம் சிங்களா வரும், பண்டி தான் கூட்டமா வரும்.
அங்கதான் இருக்கு. அங்க ஆஹ் அதான் அந்த கீழே இருந்து இந்த ஜே ஜே என்று சொல்லி ஒரு ஆள் எழுதி கொண்டிருக்கிறார்.
சிங்கம்.
நீங்கள் உங்களோட குரல் குரல் கேட்டு நாங்கள் உங்களை ஒன்றும் செய்ய மாட்டோம்.
ஓமாம்.
நீங்க யாரா இருந்தாலும் மேல வாங்க. ஏன்னா நீங்க வேலையில நிக்கிறீங்கன்றீங்க, இவ்வளவு எழுத்து எழுதுறீங்க, வேலையில நிக்கிறாள் இவ்வளவு எழுத இயலாது. அப்படி உங்களுக்கு கதைக்க விருப்பம்னா மேல வாங்க. இனி உங்களோட கொமெண்ட் எல்லாம் வாசிச்சு கொண்டிருக்க இயலாது.
யா, அதான் சும்மா சொல்றேன், சும்மா
ஆ- ஆறாள் என்ன வேலை இருக்கிற?
ஜே ஜே என்ற பேர்ல அவர் ஜோகபாலன் மயூரனு கொஞ்சம் அவையால தான் அர்ஜுனா டாக்டரை தெரியுமா மக்களுக்குன்னு சொல்லி கொண்டிருக்கிறார்.
சொல்றது வேலைன்னு.
யோகபாலன் ஆறுன்னு எனக்கே தெரியாது, டாக்டர் சொல்லி தான் தெரியும்.
ஆ, ஆ, ஆ.
நீங்க மேல வாங்க கதைப்போம்.
அப்ப நான் முதல்ல சொல்லிட்டேன், அப்ப தெல்லிப்பளையில இருந்து கதைக்கிறாங்க விஷயத்துக்கெல்லாம் கணக்கு எடுக்காதீங்க. அப்ப நான் தெல்லிப்பழை தந்த வீடியோ தான் காட்டும்.
அதுதான், அது உண்மைதான்.
நேற்று தான் பிச்சா இதை பற்றியும் போட்டிருந்தவரே நான் அந்த அந்த செக்யூரிட்டி உடுப்பை வந்து உடுப்பு வந்து அஹ், அவங்க அஹ், காவல்துறை உடுப்பு அதை போட்டிருக்கணும்.
காவல்துறை காவல்துறை
அவன் நான் டாக்டர் போட்டிருந்தேன்.
அப்படியே காவல்துறையின் இதைத்தான் அப்படியே தான் இருக்கு.
இந்த தோற்றப்பாட்ட ஆமா கை பச்சுல இருந்து எல்லாம் அதே மாதிரி தான் இருக்கு பார்த்தேன் நான்.
ஆ, யா.
நீங்கள் யாருன்னு சொன்னாலும் என்னன்னு சொன்னாலும் ஒன்றே ஒன்றா நினைச்சு கொள்ளுங்க. நாங்கள் இப்பவும் மீண்டும் மீண்டும் எங்களுக்கு நீதி இல்லாம அடக்கப்பட்டு கொண்டு அடக்க அடக்குமுறைக்குள்ளான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்டா யோசிச்சு கொள்ளுங்க. உண்மையில வந்து உண்மையில எல்லா மக்களும் உண்மையில வந்து சாவச்சேரி மக்களும் இன்னும் வந்து எல்லாருமா சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டியதும் எல்லாரும் சிந்திக்க வேண்டியதும் யோசிக்க வேண்டியதும் நாங்கள் கருத்துல எடுக்க வேண்டிய விடயம் வந்து இன்றைக்கு இன்றைக்கு டாக்டருக்கு நடந்த பாது இந்த நல்லா நீங்க சொன்னீங்களே யூடியூப்காரர் எல்லாம் எடுத்து போட்டாங்க போட்டாங்களேன்னு சொல்லி போ சொன்னீங்களே, நீங்க வடிவா போடுங்க. நீங்க நினைக்கிறீங்க கேவலப்படுத்துற மாதிரி நினைப்பீங்கன்னு சொல்லி, ஆனா இது அவருக்கு நூறு வீத பாசிட்டிவா மாறுது. இன்றைக்கு அவர்கிட்ட பாதுகாப்பு இந்த கேள்விக்குரிய இன்றைக்கு கொண்டு வந்துட்டு தானே. இன்றைக்கு இப்ப என்ன ஜனாதிபதி இப்ப இது செய்யலாம்னு சொல்லியிருக்கோம்.
கட்டாயம்.
இன்றைக்கு அந்த இடத்துல அவருக்கு ஒரு வேறு ஒரு பிரச்சனை நடந்திருந்தால் இதுக்கு இந்த அரசாங்கம் என்ன செய்திருக்கு? ஆ சொறி தானே சொல்லியிருக்க போறீங்களே. என்ன என்ன இது என்ன விளையாடுறீங்களா? என்ன இந்த தட்டா தனியா அவர் நிற்கிறார், அதுல வேற யாரும் பக்கத்துல போ போய் நின்றாங்களா?
இது இ- இல்ல இல்ல ஈவன் சுரேஷ் ஈவன் அந்த நேரம் அந்த கார் பிரச்சனை இல்ல, அவர் டாக்டர் கிட்ட போ அவன் டப்பான்னு குத்தி குத்தி விட்டாங்கன்னா இன்னும் ஒண்ணும் இல்லையா என்ன.
ஒரு தரம் இல்லையே.
அவர் கிட்ட போ ரெண்டு மூணு
ஆ யோசிச்சு பாருங்களேன், ஒன்று செய்து விட்டா.
இது ஓ வணக்கம் வணக்கம் உறவுகள் எல்லாருக்கும் வணக்கம்.
யா டன் யா ரெண்டு மூணு ரெண்டு மூணு காய்ச்சி கொண்டு கிட்ட போனவர்.
சுரேஷ் நான் கதைக்கலாமா கொஞ்சம்?
வணக்கம்.